ஒரு ஆயுசு இருக்கு, அதுக்கப்புறம் அடுத்தவன், அதுக்கு அடுத்து அடுத்து அப்படிதான் வருது. இது வரைக்கும் எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ விஷ்ணு, எத்தனையோ எல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு சொல்றாரு. பிறந்தான் என்றாலே அவன் அழிந்துதான் ஆக வேண்டும். ஏதாவது ஒண்ணு பிறந்துடுச்சுன்னா அதுக்கு போற நாள் ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். ஒரு ஒரு ஊரு, ஒரு ஒரு இடம் எல்லாம் இடம் காட்டுறாங்க இல்ல, அது மாதிரிதான் இருக்கும். அதனால அந்த ஹீரோ வர்ஷிப் தான் வந்து தொடர்ந்து வந்தது. அது சில சமயத்துல அப்படியே கிழக்க கல்கட்டா, ஒரிசா எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இந்த மீன் சாப்பிடுவதை அவர்கள் வந்து தங்கள் நான்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்வார்கள். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கணும், சாப்பிடணும், எல்லாரும் இருக்கணும், அப்புறமா மாதல் என்று காட் இன் காட், நாம அதுக்குள்ள இருக்கோம், நாம் அதனுடன் சேர்ந்து விடுகிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது என்பதை ஓரொரு ஆக்கி அதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஓரொரு ஆக்கி யான் முன்னியபடியெல்லாம் சீருற செய்து திறம்பெற ஏற்று என்றெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அது என்னது? ஓரொரு ஆக்கினா அதோட முடிஞ்சு போகல. சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் ஓருருவாக்கி, அந்த எப்படிங்க அது போயிட போற, அப்படி கிடையாது. சாகா வரத்தையும் தந்து ஐயா, அதற்கு மேலும் சாகா வரத்திற்கு கிடையாது, நீ ஒருத்தன் தான் பைத்தியம் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்க, இங்க வா அப்படின்னு சொல்லி உத்தமன் ஆகுக ஓங்குக என்றதை போற்றினின் பேர். இது எப்படி முடிக்கிறாரு? இந்த உத்தமனால் தான் இன்னொருவனை திருத்துவதற்கு உளமாற இல்லைன்னா முதல்ல எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படி இல்ல அப்படிங்கிறத சொல்லி நமக்கு சொல்றாருங்க ஐயா. அப்போ இந்த மரணமில்லா பெருவாழ்வு என்பது அந்த நிலைமை. அதுக்கப்புறமா தத்துவ நிகிரகம். இந்த உடம்பு வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்களால் ஆக்கப்பட்டது. தண்ணி, நெருப்பு, காத்து, இதெல்லாம் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒவ்வொரு தத்துவங்களாக அதுகிட்ட திருப்பி கொடுத்துருவார். மரணம் என்பது என்ன அப்படின்னா, முதல்ல உயிர் அதை அதுகிட்ட கொடுத்துட்டார். நீரை, நீரின் பங்கை எடுத்துக்கொள், காற்றே உன் பங்கை நீ எடுத்துக்கொள் என்று சொல்லி அந்த பதினஞ்சு நாள் உள்ள போய் இருக்காரு. என்ன பண்ணார்? உடம்பு தொண்ணூத்தாறு தத்துவங்களாக பிரித்து எடுத்து கொடுத்து விட்டு பிறகு இரண்டரை நாழிகையிலே இந்த அவருடைய ஆன்மாவை மேல இருக்கு இல்லையா, அமாவாசை அன்னைக்கு கூட மேல பாத்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் தெரியும். அங்கிருந்து தான் நாம் வந்தோம். ஏனென்றால் அங்கே அந்த ஆன்மாக்கள்